வணக்கம் மக்களே. இந்த பிரபஞ்சத்தில் எண்ணற்ற உயிரினங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசமான குணநலங்கள் இருக்கும். ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் மாறுபட்டிருக்கும், குணநலங்கள் மாறுபட்டிருக்கும், எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். அந்த வகையில் அந்த உயிரினம் எப்போ தோன்றி இருக்கும், அது எப்படி பரிணாம நிலை அடைந்திருக்கும் அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிச்சவர் தான் பரிமாணத்தின் தந்தை சார்லஸ் டார்வின். இவர் இங்கிலாந்தில் ஸ்ரோஸ் பகுதியில் பிப்ரவரி டுவெல் எயிட்டீன் நைனில் பிறந்திருக்காங்க. இந்த தேதியை டார்வின் தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடிட்டு இருக்காங்க. சார்லஸ் டார்வினோட தந்தை ராபர்ட் வாரிங் ஒரு மருத்துவர். அவர் என்ன பண்ணாங்கன்னா, தன்னோட பையனும் ஒரு மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையில் அவங்கள மெடிக்கல் சேர்த்து விட்டாங்க. ஆனால் டார்வினுக்கோ மெடிக்கல் படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கற்கள், செடிகள், புழுக்கள், பூச்சி, விலங்கு இவற்றை பற்றிய என்ன நடந்துட்டுருக்கு, இந்த உயிரினங்களுக்குள்ள மாற்றங்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் அவருக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கு. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இறையியல் படிப்பில் சேர்ந்திருக்காங்க. ஆனால் அவரோட எண்ணம் முழுவதும் உயிரினங்கள் எப்படி தோன்றுது அப்படிங்கிற சிந்தனையிலேயே இருந்திருக்கிறாங்க. உயிரினங்கள் கூட்டங்களில் மாற்றங்கள் எப்படி வருது, ஏன் ஏற்படுது அப்படிங்கிற கேள்வியே அவரை தூங்க விடாமல் செஞ்சிருக்கு. இவங்க பல தீவுகளுக்கு சென்று உயிரினங்கள் ஆய்வு பற்றி ஆராய்ச்சி மேற்கொண்டாங்க. சார்லஸ் டார்வின் எல்லாவற்றுக்கும் மேலா மனிதனுக்கும் குரங்குக்கும் ஒரே பொது மூதாதையர் பரிணாம வளர்ச்சியில தோன்றிய இரு கிளைகள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. டார்வின் மட்டும் கண்டுபிடிக்கலைன்னா நம்ம நிலைமையை நினைச்சு பாருங்க. அதுபோல எந்த சூழலுக்கு தன்னை மாற்றிக் கொள்கிறதோ அந்த இனம்தான் பூமியில உயிர் வாழும் அப்படிங்கிறதையும் அவர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல உயிரினங்களின் தோற்றம் குறித்த தனது புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு டார்வின். பன்முகத்தன்மை கடவுளிடமிருந்து வந்ததில்லை, அது அறிவியலிருந்து வந்தது அப்படிங்கிறத விளக்கம் கொடுத்து மேலும் பல ஆராய்ச்சிகள் செய்வதற்கான வழியை வகுத்து கொடுத்தவர் டார்வின் அவங்க.